சுவிசேஷத்தை குறித்து எழுதியிருக்கிறது. அதிகாரம் 13 பார்த்தீங்கன்னா பரலோக ராஜ்யத்தை குறித்து நம்மளுக்கு என்ன பண்றது, சபையை குறித்து அது வந்து நம்மளுக்கு என்ன பண்றது, தெளிவுபடுத்துகிறது. அப்புறம் 20 தெரியப்படுத்துகிறது. இதனால இந்த மத்தேயு புஸ்தகத்தை வந்து 5 தான் பிரிச்சு யூத ஜனங்களுக்காக எழுதப்பட்ட புஸ்தகம். அது யூதனால எழுதப்பட்டது. ஒரு யூதரை குறித்து எழுதப்பட்ட ஒரு புஸ்தகம் இது.
ஹல்லேலூயா.
யூதர் யாரு?
ஆண்டவராகிய இயேசு.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அப்ப மத்தேயு யாரு? ஒரு யூதன். யூதருக்காக, யூதனால் ஒரு யூதர் மனிதனுக்காக என்ன பண்ணது, எழுதப்பட்டதாய் காணப்படுகிறது. அதுல வந்து 33 முறை என்ன பண்றது, பரலோக ராஜ்யத்தை குறித்து எழுதியிருக்கிறது. மத்தேயு புஸ்தகத்துல 33 முறை என்ன பண்ணிருக்குது, பரலோக ராஜ்யத்தை குறித்து எழுதியிருக்குது. 5 முறை மட்டும் தேவனுடைய ராஜ்யம் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கிறது. இந்த தேவனுடைய ராஜ்யம் அப்படின்னு நம்ம பழைய ஏற்பாட்டு காலத்துல நீங்க பாத்தீங்கன்னா எழுதினவர்கள் யெகோவா, கர்த்தர், தேவன் அப்படின்னு வரக்குள்ள தன்னை எப்பொழுதுமே என்ன பண்ணுவாங்களாம், சுத்திகரிக்கணுங்கிறதுக்காக அவங்க என்ன பண்றாங்க, 33 முறை பரலோக ராஜ்யமும் 5 முறை தேவனுடைய ராஜ்யம்னு சொல்லி எழுதியிருக்கிறாங்க. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
சரி, இந்த மத்தேயு புஸ்தகத்தை குறித்து நம்ம என்ன பண்ணிட்டோம், கொஞ்சம் நம்ம பார்த்துட்டோம். இப்போ மத்தேயு அவரை பற்றி நம்ம என்ன பண்ண போறோம், பார்க்க போறோம். இந்த மத்தேயு யாரு அப்படின்னா இயேசுவோடு கூட இருந்த 12
அதில் பேதுருவும் யாக்கோபும் யோவானும் அந்திரேயாவும் பிலிப்பும் தோமாவும் பர்த்தலமேயும் மத்தேயுவும் அல்பேயுவின் குமாரனாகிய
பிரிவுகளாக காணப்படுகிறார்கள். ஒன்னு வந்து காபாய், ஒன்னு என்னது?
காபாய்.
காபாய். நீங்க எழுதிக்கொள்ளலாம், GABBI, காபாய். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வரிய சகேயுவை நிர்ணயம் பண்ணி வாங்கினாரா?
இல்ல.
இல்ல. அதிகப்படியான வரியை வந்து வாங்குறவர்களா அவர் என்ன பண்ணாரு, காணப்பட்டாரு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனமாற்றம் அடைகிறார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்போ அந்த காபாய் அப்படிங்கிறது வந்து வரி நிர்ணயம் பண்ணி வசூலிப்பவர்களுக்கு பேர் தான், வரி வசூலிப்பவர்களுக்கு பேர் தான் மோகோஸ் என்று அர்த்தம். அந்த பிரிவுல இருந்தவர் தான் யாரு? மத்தேயு. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஜனங்கள் எல்லாம் வந்து என்ன பண்றாங்க, முறுமுறுக்கிறாங்க, பேசுறாங்க. சரியா? அப்போ அந்த பாவியான மனுஷனை தான் ஆண்டவர் என்ன பண்ணாரு, தேடி போட்டோம்.
தேடி வந்தார்.
இவெல்லாம் ஒரு ஆளு அப்படிங்கிறது மாதிரி நம்மளுக்கு என்ன பண்ணும், தோணும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வாழ்ந்தவர் தான் யாரு? மத்தேயு. அடுத்தது ஆலயத்திற்குள் அனுமதிக்கப்படாத ஒரு நபராய் காணப்படுகிறார். இப்படியாப்பட்ட மனுஷன் ஆலயத்துக்குள்ள உள்ள ஆ.
பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்பதின் கருத்து என்னதென்று போய் கற்றுக்கொள்ளுங்கள். நீதிமான்களை அல்ல பாவிகளையே மனம் திரும்புவதற்கு அழைக்க வந்தேன் என்றார்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த தேசத்துல எதுக்காக வந்தாருன்னு சொன்னா, நல்லவன் அல்ல, பாவியா இருக்கிறார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
தன்னை யார் என்று உலகத்தில் எண்ணிருந்தார்களோ அவர்கள் என்பதை அவர் பிரதிபலிக்கும்படி பாக்கியவான்கள், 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 பாக்கியவான்கள் தான் நிறைய சொல்லியிருப்பாரு. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆனா அதே மத்தேயு புஸ்தகத்துல 23 அதிகாரத்துல நீங்க 13வதுல பாத்தீங்கன்னா, ஐயோ, மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை நீங்க பாக்கியவான்கள் பரலோக ராஜ்யம் உங்களுடையது அப்படின்னு சொல்லுவாரு.
பாக்கியவான்கள்.
அதே 23 இதுல சொல்றாரு, பரலோக ராஜ்யம் உங்களுக்கு என்ன பண்ணும், கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. நம்ம எப்படி இருக்கணுமா?
பாக்கியவான்கள்.
ஆவியில் உண்மையுள்ளவர்களா இருந்தா நம்ம பரலோக ராஜ்யத்துல கூட. அதே அந்த விதத்துல சொல்றாரு சொல்லப்பட்டிருக்கும். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்போ மத்தேயு செயல்பட்டவராகவும் இவர் என்ன பண்றாரு, காணப்படுகிறார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்போ அழைத்த உடனே அவர் என்ன பண்ணிட்டாரு, உலகத்துல எனக்கு குப்பை அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவருக்காக எழும்பி பிரகாசிக்கும்படியாக செல்கிறார். அதே போல பழைய ஏற்பாட்டிலையும் ஒருத்தர் அப்படி செஞ்சார். உடைச்சி அந்த மாட்டையும் வெட்டி அதை சமைச்சு போட்டுட்டு தான் என்ன பண்றாரு, ஊழியத்துக்கு வர்றாரு.
ஊழியத்துக்கு வர்றாரு.
இது எனக்கு இனிமே தேவையில்லை.
தேவை.
மறுபடியும் என்ன பண்ணும், நான் மீன் பிடிக்க போறேன், என்னோட யார் வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு தானும் கெட்டது இல்லாம என்ன பண்றான், எல்லாரையும் கூட்டிக்கிட்டும் போயிடுறான். சரியா? ஆனா இவர்கள் இருவரும் என்ன பண்றாரு, மத்தேயு என்ன எல்லாவற்றையும் நஷ்டம் குப்பை என்று நினைத்து ஆண்டவர் கூப்பிட்ட உடனே 20
அவன், இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொன்னான்.
போதும். இது வந்து மத்தேயுல இருக்குது, ரைட்டா? அடுத்தது ஏசாயா 7:14 நீங்க வாசிங்க.
ஆதலால் ஆண்டவர் தாமே உங்களுக்கு ஒரு என்று பெயரிடுவார்.
இப்ப தெரியுதா? மத்தேயுக்கும் ரெண்டுமே என்ன பண்றது, இணைக்கக்கூடிய ஒரு பாலமாக காணப்பட்டதுனாலதான் அந்த மத்தேயு புத்தகத்தை என்ன பண்றாங்க, முதலாவது புத்தகமாக நம்மளுக்கு எழுதி வைத்திருக்கிறார்.
முதலாவது
அநேக தீர்க்க தரிசனங்கள் எழுதியிருக்கிறது. திரும்ப வேண்டும். மத்தேயு எப்படி ஆண்டவர் அழைத்த உடனே எல்லாவற்றையும் விட்டுட்டு சென்றாரோ அதே போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட நாம் இந்த உலகத்தின் காரியங்களை விட்டு விட்டு நம்ம என்ன பண்ணோம், ஆண்டவருக்காக எழும்பி பிரகாசிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். மூன்று, அடுத்தபடியாக இதிலிருந்து நாம் கற்றுக்கொண்ட காரியங்கள், கற்றுக்கொள்ள வேண்டிய காரியங்கள் என்ன அப்படின்னு சொன்னா, மத்தேயு என்ன பண்றான், ஆண்டவர் அழைத்த உடனே அவர் என்ன பண்றாரு, போயிடுறாரு.
கீழ்ப்படிஞ்சார்.
வேதத்தை நல்லா படித்து, சரியா?
அவர் என்ன பண்றாரு? தியானித்து பார்த்து அதை குறிப்பிட்டு இதுலயும் அவர் என்ன பண்ணியிருக்காரு? எழுதியிருக்கிறாரு. அதுக்கு தான் வேத வசனங்களை நம்ம வாசிச்சோம். மத்தேயு 1:23, 7:14 நம்ம வாசிச்சோம். அடுத்தது சத்தியத்தை போதிக்கிறவராய் காணப்பட்டார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
சத்தியம் இதுதாங்க, நீ இப்படி இருந்தாதான் இப்படி செல்ல முடியும் அப்படின்ட்டு சத்தியத்தை சத்தியமாய் போதிக்கிறவராய் காணப்பட்டார். ஆனா யூதர்கள் அந்த சத்தியத்தை என்ன பண்ணல?
ஏற்றுக்கொள்ள.
ஏற்றுக்கொள்ளல. அதனாலதான் இன்றைக்கு நாம் என்ன பண்றோம்? இஸ்ரவேலராய் மாறி இந்த வேதத்தை நம்மளுக்காக கற்றுக் கொடுக்கும்படியாக மத்தேயு போதிக்கிறவர்களாய் காணப்படணும். மத்தேயு அழைத்த உடனே எப்படி வந்தாரோ அதே போல நாமும் அழைத்த உடனே ஆண்டவருக்காக பின் செல்ல வேண்டும். வேதத்தை அதிகமாய் ஆராய்ச்சி செய்கிறவர்களாய் வேதத்தை என்ன பண்ணணும்? சங்கீதம் ஒரு அதிகாரம் வாசிக்கணும். எழுத்துக்கூட்டி அவளே வாசிச்சு இப்போ 3 சங்கீதம் 3 அதிகாரம் முடிச்சிட்டா. சங்கீதம் 1 முடிச்சிட்டா, 23 முடிச்சிட்டா, 100 முடிச்சிட்டா, இதை வாசிக்க ஆரம்பிக்க போறா. அதனால நீயே டெய்லி எங்களுக்கு வீட்டு ஜெபத்துல இவங்க காலையில இவங்க என்ன பண்றோம்? பழக்கி வைக்கிறோம். இது ஏன்னு சொன்னா இப்ப எல்லாருமே பிஸி, தியானிக்கிறதுக்கோ தன்னை என்ன அர்ப்பணிக்கிறதுக்கோ ஜெபம் பண்றதுக்கோ.